Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரக்டா அவங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் சீலநாயக்கன்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா அழகர் நகர்ல இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி எழுநூத்தம்பது சதுரடி இடத்துல ஆயிரத்தி எழுநூத்தம்பது சதுர வீடுங்க. கீழேயும் மேலேயும் வீடுங்க. டூ பிஹெச்ங்க. வடக்கு வாசலுங்க. வீட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டோட விலை ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா அழகு நகர்ல இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி எழுநூத்தம்பது சதுரடி இடத்துல ஆயிரத்தி எழுநூத்தம்பது சதுர வீடுங்க. கீழேயும் மேலேயும் வீடுங்க. வடக்கு வாசலுங்க. டூ பிஹெச்ங்க. வீட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்றாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.